ப்ரௌன் கலராக இருக்கிறது கொஞ்சம் சைஸான வேருங்க.
வாழை வரது வந்து
கொஞ்சம் இதாக இருக்கிறது கொஞ்சம் லைட் கலராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
எல்லாம் இந்த மாதிரி பிடிக்கணும்னா ஒரு காய் ரெண்டு காய் இருந்து
இந்த இடத்துல அப்படியே இது பண்ணிக்கலாம்.
அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கத்தியில மெதுவாக மெதுவாக வந்துட போகுது. அப்படியே
இது கண்ணு எங்கே எடுத்து வந்தது?
இது பாப்பனியில்
அங்கே படியூர்.
பாப்பீங்க.
அரசம்பட்டி கண்ணுன்னு நாட்டு கண்ணுங்க எடுத்துக்கிட்டு வந்தது.
ஒரு வேரை மட்டும் கொஞ்சம் எடுக்கிற மாதிரி கட்
அப்படியே அடியில் மட்டும் அப்படியே ஒரு வேறு மட்டும் கட் பண்ணிடுங்க அளவில்.
மறுக்க அங்கே மேற்கால வச்சிருக்கிறதெல்லாம் வேணா பாதி ஒரு மணி எடுத்தது நொய்யல்ல,
சரி,
இதை கட் பண்ணிட்டா இழுக்கிட்டா
பாதி வந்து மங்காட்டில் போய் எடுத்துக்கிட்டு வந்தோம்.
அடியில் அடியில்.
நம்ம அங்கேயும் இங்கே
இங்கே எழுமாத்தூர்கிட்ட.
போதுமா?
உச்சிமேட்லைங்களா?
இங்கே ஆ
உச்சிமேடு. ஓ, எழுமாத்தூர் அந்த முன்னாடி ஒருத்தர் போட்டிருக்காரு அவர்ட்டிங்களா? ஓகே.
இந்த ரோட்டு மேலே இருக்கிறாரு.
ஆ அவர் எடுத்து அவர் இல்லை, அந்த அம்மா தான் இருக்கிறாங்க.
அதான் அவர் இறந்து.
ம் ம்.
தெற்கு ஏதோ ஒரு இடத்துல போய் எடுத்து வருவாங்க, தாராபுரத்துக்கு பக்கத்துலங்க.
கொடுங்க, வச்சுக்கிறேன்.
அது ஊர் பேர் என்ன?
இல்லை, அது சோழ வந்தாங்க ஐயா, மதுரைக்கு பக்கம்.
இல்லை இல்லை, இங்கே நம்ம
அதெல்லாம் ஹைப்ரிடு, அதெல்லாம் ஆகாது.
ஆ.
அது சீக்கிரம் படுக்கும்.
சீசியெல்லாம் வாங்கி வந்து வச்சு
சரி, இந்த அளவுக்கு
சரி,
நல்லா தண்ணி காய்ச்சல்
போதும்.
இதை எடுத்து மருந்து கட்டணுமா?
தாங்காது, சீக்கிரம் மட்டும் அப்படியே தொங்கிருச்சு.
ஆமாங்க, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மருந்து கட்டணுங்க.
சரி சரி.
அப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி புடிச்சிட்டாவே தாங்காது,
அது இல்லை, நம்ம ஜஸ்ட் சொல்கிறது மட்டும் சொல்லிடலாம் எப்படின்னு.
உறுதியாக தாங்காது, காய்ச்சலும் தாங்காது.
சீக்கிரம் பிராய்லர் கோழி மாதிரிங்க.
ஆ,
இல்லை நிறையா அப்போ போய் 500 500 ரூபாயின்னு அது இருக்கு.
இதை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு ரெண்டாவது வேணால் இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
சரி, கணபதி எல்லாம் எடுத்தேன்.
இந்த எல்லா ரூட்டுமே ஓகே தான். இது எல்லாமே கொஞ்சம், ஆனால் இதை விடவே இன்னும் கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா
பெரிய வேர்னா கீழ் வேர்
பெரிய வேரில் இது கட்டலாமா அப்படின்னா?
பெரிய வேர் இல்லைங்க, பெரிய வேர் வேண்டாங்க, சின்ன வேராக தான் இருக்கணும்.
ம்
நாக்கா இது கட்டுற ஜஸ்ட் நான் எப்படி மட்டும் சொல்கிறேங்க.
ம்
இது வந்து இப்படி கொஞ்சம் இப்படி சீ விட்டோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சீ விடுது. ஆ போதும் போதும். ஆ ஆ அவ்வளோதான். இப்படி இது பண்ணிட்டோம்னா இதில் வந்து நிறையா இடத்துல ஒரு இதை இது பண்ணுறதுக்கு தான் இருக்கும்.
ம்ஹும்.
அதான்
சரி, ஆரம்பிச்சலாமா?
என்ன மருந்து கட்டுறதுங்க?
மருந்து கட்டுறது
ம்ஹும்.
ஜஸ்ட் ஒரு டெமோ எப்படின்னு சொல்கிறதுக்காகங்கண்ணா.
பாக்கெட்டில்
என்ன யாராவது வருவாங்களாங்கண்ணா? ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்களாண்ணா?
இன்னும் அவ்வளோதான்.
சரி, ஓகேங்க.
இதெல்லாம் அதை வந்துட்டாங்க.
ம்.
ஓகே ஓகே வாங்கண்ணா, அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்துடுங்க.
ராமநாதன் வீட்டுக்காரன் ராமநாதன்.
ஆமாம், சொல்லி கொடுத்து.
நான் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தோட்டக்கலைத்துறையிலேருந்து வந்திருக்கோங்கண்ணா. நான் வந்து தோட்டக்கலை உதவி இயக்குனர். என்னுடைய பேர் வந்து முத்துக்குமார். அவங்க வந்து வினோதாங்கண்ணா, தோட்டக்கலை அலுவலர். இவர் வந்து உதவி தோட்டக்கலை அலுவலருங்கண்ணா. உங்கள் ஏரியா அக்ரி வந்து இவர் தான் தோட்டக்கலைத்துறைக்குங்க. இப்போ எதுக்காக இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம்னா, நம்ம தென்னை மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, இந்த வண்டெல்லாம் கொஞ்சம் விழுகுதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த பிரச்சனை எல்லா பக்கமே அதிகமாயிட்டு வருதுங்கண்ணா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு நாங்கள் இது பண்ணோங்கண்ணா. நீங்கள் பக்கத்துலலாம் ஓரளவுக்கு சொல்லியிருப்பீங்க. இன்னைக்கு நாங்கள் ஜஸ்ட் இங்கே தெரிஞ்சு அதாவது நம்ம இப்போ ஷேர் பண்ணிக்கலாங்க என்னென்ன இன்ஃபர்மேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. மறுபடியும் நீங்கள் தேவைன்னா சொல்லுங்கள், ஒரு நாள் எல்லாரும் நம்ம சேர்ந்து மறுபடியும் கூட திரும்ப இது பண்ணிக்கலாங்க.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுமுடியிலைங்கன்னா ஒரு 7000லேருந்து 8000 ஏக்கர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரம் இருக்குங்க. நம்ம வில்லேஜில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 ஏக்கர் இருக்குங்கண்ணா. ஸோ இந்த கொடுமுடி ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னசமுத்திரத்தில் தென்னையோட ஏரியா வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் சின்ன மரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் வருது, பெரிய மரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருக்குது. அதாவது வெச்ச கண்ணுலேயும் விழுகுது, அதாவது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆன மரத்துலேயும் வந்து விழுகுதுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மரத்தில் இதாகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காண்டாமிருக வண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்கண்ணா. இப்போ உங்களுக்கு அது வந்து அது மட்டும் வண்டு எங்களுக்கு சாம்பிள் கிடைச்சிதுங்க. இந்த மாதிரி ஆல்ரெடி வச்ச உளுந்ததுல இதுதான் அந்த காண்டாமிருக வண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூக்கு வந்து காண்டாமிருகத்துக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும், அதனால தான் அது காண்டாமிருக வண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன மரத்தை வந்து டேமேஜ் பண்ணுங்க, அதாவது வெச்ச புள்ளை வந்து இது வந்து இது பண்ணுங்க இந்த காண்டாமிருக வண்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதுலயே வந்து நல்லா ரெட் கலர்ல இருக்கிற மாதிரி சிவப்பு கூன் வண்டுன்னு ஒன்று இருக்குங்க. அதுதான் இந்த மாதிரி பெரிய மரம் ஆனதை வந்து டேமேஜ் பண்றதுங்க. காண்டாமிருகம் வந்து மெயினாக சின்ன மரத்தை பண்ணும், பெரிய மரத்தையும் ஓரளவுக்கு பண்ற அளவுக்கு இருக்குங்க. சிவப்பு கூன் வண்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மரத்தை எதுவும் டேமேஜ் பண்றதுங்க, சின்ன புள்ளை எதுவும் டேமேஜ் பண்ணாது. பெரிய மரத்தை தான் அதை வந்து டேமேஜ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ரெண்டையுமே நம்ம மேனேஜ் பண்ற கண்டிஷன்ல இருந்தால் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு மரத்தை காப்பாற்றி கொண்டு வந்து ஈல்டு வந்து எடுக்கிற முடியுங்க.
மழை வருது. கோடை.
மழை வருதா?
ம்.
சரி, அவ்வளோதாங்க, ஒரு 5 நிமிஷம் தான் முடிச்சிடலாங்க.
மழை கோடை மழை.
இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரெண்டு மெத்தடுங்கண்ணா ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணணும்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராப் மூலமா.
வண்டியெல்லாம் ஓரமாக நிற்கிது, மாடி வர மாட்டேங்குது.
இது ஒன்றும் இல்லைங்க, ஒரு பக்கெட் இருக்குங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள
மழை வெயிலும் அடிக்குது, மழையும் வருது.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா மருந்து இருக்குங்கண்ணா.
எப்படின்னு வருது?
இதுல வந்து சிவப்பு கூன் வண்டுக்கும் மருந்து இருக்கு, காண்டாமிருக வண்டுக்கும் மருந்து இருக்குங்க. ரெண்டுலையுமே என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ஆண் பூச்சி வந்து இதுல வந்து உழுகுங்கண்ணா. எப்படின்னா இந்த இடத்துல பெண் பூச்சி இருக்கிற மாதிரி வந்து ஒரு கெமிக்கல் வச்சிருவோங்க.
மழை வருது.
பெண் பூச்சியில சுரக்கிற கெமிக்கல் இதுல வச்சிருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா இது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும்.
தர்மத்தை வர மாட்டேங்குது.
யாராவது வீட்டுக்கு போயிடலாங்களா?
தீனா போங்க, தீனா வீட்டுக்கு தான் போயிடலாம்.
இல்லை கொட்டாய்க்கு போ.
போங்க.
வந்து கட்டி தொங்க விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இதுல வந்து மாட்டி இதுல தொங்க விட்டுறதுங்க. மாட்டி தொங்க விட்டுட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா உள்ள தண்ணி ஊத்திட்டுங்க, கொஞ்சம் சோப்பு தூள், அதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த தேங்காய் இளநீ சீவுறப்ப அந்த மட்டை கிடைக்கும் இல்லைங்களா, அதை வந்து உள்ள போட்டுட்டு இது பண்ணிட்டீங்கன்னா இதை இப்படி கட்டி தொங்க விட்டுறலாங்க. இது மாட்டு அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல வந்து வண்டு வந்து கலெக்ட் ஆகிருக்கும். நம்ம வந்து வாரத்துல ஒரு டைம் மட்டும் அந்த வண்டை மட்டும் இது பண்ணிட்டு இது பண்ணிக்கலாங்க. இந்த மருந்து வந்து 6 மாசத்துக்கு வந்து இது இருக்கும், நமக்கு வந்து வேலிடிட்டி வந்து இருக்குங்க.
ம்
ஸோ இது வந்து காண்டாமிருக வண்டுக்கு ஒன்று இருக்கு, இது வந்து சிவப்பு கூன் வண்டுக்குங்க. இந்த இது இதே மாதிரி காண்டாமிருக வண்டு இருக்கு. இதை வந்து இது பண்ணிட்டோம்னா ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர் இருக்கு இல்லைங்களா, இந்த வேர்ல மருந்து கட்டுறது, அதுல வந்து இந்த மோனோங்கிற மருந்து தான் நம்ம கட்டுவோம்.
ம்
அது வந்து 10 ml plus அதோட 10 ml தண்ணிங்க. அதை கலந்து கட்டிக்கிட்டோம்னாலும் நமக்கு வந்து கண்ட்ரோல் கிடைக்குங்க. ஆனா ஒரு 1.5 மாசத்து வரைக்கும் தான் கிடைக்கும், அந்த வரைக்கும் காய் போடக்கூடாது.
ம்.
ஸோ இது இது பண்ணலாங்க. உப்பு வைக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பொட்டாஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிற உப்பு வச்சீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு மரம் வந்து கொஞ்சம் நோயெல்லாம் இல்லாம கொஞ்சம் நல்லா வரும்னு வச்சுக்கோங்களேன்.
வைக்கலாமா எல்லாம்?
பொட்டாஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வைக்கலாம். யூரியா மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஆ
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மட்டும்
தென்னை மரத்தோரம் இல்லைங்க,
இந்த நெல் இங்கே நார்மலாக நெல் சுடி டைம்
ஓரமாக வந்துடும்.
இந்த மாதிரி கட்டி
இந்தம்மா
ஏன் இதெல்லாம் எங்க இருக்கு மருந்து?
இந்த மாதிரி
யூனியன் யூனியன் இருக்குது.
ஊனிட்டு
இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா வண்டு வந்து கீழே வந்து விழுந்துருங்க, உள்ள விழுந்துரும்.
ஊனின்னு கொடுப்பாங்க. நாம் காசு கொடுத்து வாங்குவோம்.
நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். நான் ரொம்ப ஊத்துனீங்கன்னா மேல மொதங்கிட்டு கூட வந்து இதாக இருக்கிறது. கொஞ்சம் மட்டும் கீழே மட்டும் தண்ணி ஊத்திக்கோங்க.
கொஞ்சமாக ஊற்றலாம், இந்த வரும்போது ஒதுக்கலாம்.
இது அரட்டா இது மட்டும் ஊத்துனீங்கன்னா போதும். உள்ள வந்து சோப்பு தூள் கொஞ்சம் போட்டு அந்த தண்ணி பிளஸ் வந்து நம்ம அந்த மட்டை அதை போட்டீங்கன்னா போதுங்க.
இங்கே வந்து
கட்டி வந்து நம்ம ஹைட்டுக்கு தென்னை மரத்துல கட்டாதீங்க. வேற ஏதாவது ஒரு மரத்துல இல்லை ஒரு குச்சியை வச்சு கட்டிட்டீங்கன்னா இது வார வாரம் விழுந்துருங்க. வார வாரம் கலெக்ட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது பண்ணீங்கன்னா ஓரளவு கண்ட்ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த வேர்ல மருந்து கட்டுறதுங்க.
ஓ தென்னை வருதுன்னா நாட்டு மரத்தே இருக்குதா?
வேற ஏதாவது உங்களுக்கு வந்து ஃபீல்டில் ரொம்ப டேமேஜ் இருக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க.
ஆ
நாங்கள் வந்து ஃபீல்டுக்கே வந்து வந்து பார்த்துடுறோங்க.
இதெல்லாம் இது மருந்து எங்கே கிடைக்குங்க?
ஆனால் இது ஈரோடு நம்பர் உங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேங்கண்ணா. ஆக்சுவலாக பாலமுருகன்ல இருந்துச்சுங்க சார்.
பாலமுருகன்.
இப்போ பாலமுருகன்ல இல்லை. நாங்கள் அன்னைக்கு போனப்போ திருநகர் காலனியில் ஒரு கடையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் வேணா கடை நம்பர் வேணா வாங்கி உங்களுக்கு சார்.
எவ்வளோ 150 ரூபாயா?
இது 150ங்க. இதுக்கு வந்து காண்டாமிருக வண்டு வைக்கிறது 250 ரூபா வருங்க சார். இந்த பக்கெட்டோட சேர்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபா வரும்னு வச்சுக்கோங்களேன் வருது.
மரத்தடி என்ன இல்லைங்க. அங்கே ரெண்டு மூணு நின்னா கூட நனையாது.
பொட்டாஸ் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாங்க. அதுக்கப்புறம் வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் அதிகமாக இது பண்ணலாம். மரத்தை வந்து இது பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் ஆகாம நீங்கள் வந்து பச்சை மட்டையை வெட்டாமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஓரளவுக்கு வண்டு வந்து போய் முட்டை வைக்கிறது
ம்.
இது
குறையுங்க.
அது முட்டை எப்படிங்க அந்த?
இந்த ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை வருஷம் கட்டணும்?
ஒரு ஏக்கராக்கு 2 வைங்கண்ணா ஃபர்ஸ்ட்.
போதும்.
நீங்க ஒரு 2 எல்லாருமே சாம்பிளுக்கு வச்சு பாருங்க. இன்னொன்னு என்னன்னா இது வந்து மற்ற ஃபீல்டில் இருக்கிறது வந்து விழுந்துருங்கிறது ஒரு டவுட் இருக்குங்க. 1 2 அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கண்ணா, அது இல்லைன்னே சொல்ல முடியாது. பட் ஆனால் என்னன்னாலும் நமக்கு வேற வழி இல்லைங்க. இதுல வச்சீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு 10 வண்டு விழுகுதுன்னா நம்ம ஈஸியாக அதை கலெக்ட் பண்ணி அழிச்சிடலாம். மற்றபடி இதுல வேர்ல கட்டுறது மற்றதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் யாருக்காவது வேர்ல கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்தாலும் சொல்லுங்க. நீங்களே கட்டிடுவீங்கனாலும் ஓகேங்க. எவ்வளவுதாங்க அந்த ரூட் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபுல்லும் நல்லா ப்ரௌன் கலர் இல்லாம கொஞ்சம் லைட்டா ஒயிட் கலர்ல இருக்கிற
ம்.
நீங்களே கட்டினா எவ்வளோ வருங்க மரத்துக்கு?
மாதிரிங்க. அம்மா நாங்க கட்டுறது இல்லைங்கம்மா.
ஆள் விட்டு கட்ட மாட்டீங்களா?
உங்ககிட்ட ஆளு இருக்காங்களே.
ஆள் இருந்ததுன்னா
இல்ல இல்லைங்க சார், தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்க.
30 ரூபாய்க்கு கட்டுறேன்.
வேணா உங்களுக்கு நம்பர் வாங்கி ஷேர் பண்றோங்க சார்.
அதான் அதான் அவ்வளோதானுங்க.
அது எவ்வளோ வரும்?
அது நீங்க வாங்கி ஆளு கட்ட.
நாங்களே கட்ட முடியாது, அப்புறம் நீங்க
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
மரத்துக்கு எவ்வளோ சொல்லுங்க.
எவ்வளோ?
மரத்துக்கு எவ்வளோனா நீங்களே கட்டி.
அம்மா மரத்துக்கு 45 ரூபாய்ங்களாம்மா. அம்மா இல்ல நாங்கன்னா நாங்க ஒருத்தர் கட்டும் போது கேட்டு சொன்னதுதான்.
ஆ அது நீ கேட்டு ஆளு இருந்ததுன்னா.
நான் வேணா நம்பர் வேணா வாங்கி கொடுக்குறேங்கம்மா, நீங்க பேசிக்கோங்க அவங்க கிட்ட.
மருந்தோட.
நானும் அவங்கள நேர்ல பார்த்தது இல்ல.
ஆ ஆ
இந்த மாதிரி ஒரு ஃபார்மர் ஃபீல்ட்ல ப்ராப்ளம் சொல்லிட்டு நாங்க கேட்டோம். அப்ப சென்னிமலையில வந்து நம்பர் கொடுத்தாங்க, அந்த நம்பர் தாங்க.
ஆ
இல்லை, இங்கேயே கரூர்ல ஒருத்தர் இருக்காங்க,
சரி
சரி சரி சரிங்க.
சத்திரத்துல ஒருத்தர் இருக்கிறாங்க.
சரிங்களா. இங்கே பக்கத்தில் காணோம்,
இருபது.
அதாங்க சென்னிமலையில இருந்து அவங்க கட்டுறாங்க.
பக்கத்தில் இருக்கிறாங்க.
45 ரூபாய்ன்னு சொன்னாங்க மருந்தோட சேர்த்துங்க சார்.
அது விலை அதிகங்க.
ஓ, மருந்தோட சேர்த்துங்க.
ஏதோ ஒரு விலை குறைச்சி
மருந்தோட சேர்த்து தாங்கண்ணா அவங்க சொன்னாங்க.
அப்படி சொல்லுங்க, அப்பதான் தெரியும்.
கட்டலாம்.
ஏன்னா
மருந்தோட சேர்த்து தான் சொன்னாங்க. அதுல 3 மருந்து அவங்க கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அது
இது மோனோங்க சார்.
மோனோகோட்டோ பஸ் மட்டும் நம்ம வாங்கி கொடுக்கணும்.
இல்லைங்க சார், அவங்களே வாங்கி தான் கட்டுறாங்க.
அவங்கள வாங்கிக்கிறாங்க.
அவங்களே கட்டி கொடுத்துறதுங்களா?
மோனோ கான்டாஃபோ போரான் 3 சேர்த்து கட்டுறாருங்க.
ஒரு ஏக்கருக்கு பொட்டாசு எவ்வளோ வைக்கலாங்க மரத்துக்கு? எல்லாம்
அம்மா ஒரு மரத்துக்கு வந்து நார்மலா வந்து பொட்டாஷ் வந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் வைக்கலாங்க.
சுற்றி வீசிவிட்டா போதுமா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க வந்து ரவுண்டா எடுத்துட்டுங்க, அதுல வந்து அந்த ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப மரத்தை சுத்தி ரவுண்ட் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ ஆ அப்படித்தான் போடணுங்களா?
இந்த ஆமா ஆமா ஆமா, வீசியெல்லாம் விட்டீங்கன்னா வேஸ்டா தாங்க போகும்.
ஆ
பொட்டாஷ் விற்கிற காசுக்கு வீசுற அளவுக்கு இருந்ததுன்னா அப்புறம்
ஆ
மழை பெஞ்சா அப்புறம் எட்ட
நாம் சுற்றி போட்டோம்னா வேர்ல தான் இறங்குது அப்படின்னு எல்லாமே உரமே எல்லாம் அப்படி தான்
இல்லை
இல்ல நீங்க போற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, 2 மம்மட்டி அளவுக்கு வெட்டி கூட நீங்க அந்த மாதிரி சுத்தி ஒரு அரை ரவுண்ட் எடுத்து கூட போடுங்க.
போடுறது. ம். அது ஆளை தேடணும், இதை இருந்து வீசிட்டு போயிடலாம்னு தான் பார்க்குறது.
அது
இல்ல அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ்
இல்ல, அது எல்லாம் காத்துல போயிருங்க.
ஒரு
அதிகமாகும்.
அது அது இறங்குறது.
இதுனா உங்களுக்கு கொஞ்சம் இதாகுன்னு வச்சுக்கோங்களேன்.
இது ட்ரிப்பு போடுறதுல அதிகம் விழுவுறது இல்ல, நல்ல நீரா
அது
இல்ல இல்லைங்க சார், அப்படி எல்லாம் சம்மந்தமே இல்லைங்க சார்.
பாயறதில்ல, அப்படி இல்ல எதுவுமே.
என்ன இறங்கும்னு நான் அப்படி பண்ணிடுறேன் தன்னால உரத்தியெல்லாம்
அது வேஸ்ட்.
அம்மா அது வேஸ்ட் உங்களுக்கு
அது வேஸ்ட்டு.
வேஸ்ட்டுங்க.
நிறைய நீங்க ஆள் செலவு நம்ம பாக்குறோம்,
நாங்கள் கூட பறிச்சு ஆள்ட்டு
ஆ.
அதை விட உர செலவு அதிகமாகுங்க
பறிச்சு போட்டு மூடிடணும். மூடினா தான் கேட்கும்.
ஐயா, அது அது அப்படித்தான் நடக்குது.
அது அரைக்குழி தான் மூடணும், அப்போ தான் தண்ணி.
குப்பை போட்டாலும் மூடித்தான் ஓடுங்க.
பெரிய மரத்துக்கெல்லாம் ஆமாம், எல்லாம்
சார். மூடிட்டீங்கன்னா ஆவியாகாம இருக்குங்க உங்களுக்கு கொஞ்சம்
அதான்
ஆ.
இது மாதிரி இருக்கிறது.
அரைக்குழி மீதி குழி இருக்கணும், அப்போ தான் தண்ணி நிற்கும்.
ஒரு அரை ரவுண்ட் எடுத்துட்டுங்க, நீங்க 2 வாரம் போடுறீங்கன்னா பாதி அதுல, அதுக்கப்புறம் பாதி அந்த மாதிரி போட்டுக்குங்க.
அது
மரத்துல இருந்து ஒரு 3 அடி தள்ளி, இப்ப நான் நிக்கிறேன் பாத்தீங்களா, இந்த அளவுக்கு தள்ளி எடுத்தீங்கன்னா தான், இந்த மாதிரி தள்ளி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வேர் வந்து இந்த மாதிரி வேர் இருக்குங்க.
அந்த அளவுக்கு எடுத்து போடணும். ம் ம். அது வேறு எங்கே போயிருக்கு வேறுங்க.
அந்த லைட் கலரா இருக்கு பாத்தீங்களா வேறு, அந்த வேர் தான் சத்தை எடுக்குங்க, எல்லாத்தையும் அதிகமா நல்லபடியா எடுக்கும் இந்த ப்ரௌன் கலரா இருக்கிற வேரை விட.
அது அது
அது ஒண்ணுங்க. இன்னொன்று நார்மலாக கரும்பங்காட்டுக்குள்ள இல்லைன்னா வந்து நம்ம சோளக்காட்டுக்குள்ள அந்த மாதிரிலாம் ரொம்ப, சோளக்காடு கூட ஓகே, சீமைப்பிள்ளை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுவே சத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக எடுக்கும். அப்போ வந்து இல்லை நம்ம அந்த மரத்துக்கு உண்டான சத்து வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்குங்க, அதில் ரொம்ப அதிகமாக டேமேஜ் வந்து இருக்கும். இன்னொன்று நம்ம மெயின்டெனன்ஸும் உள்ளே போய் பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ நம்ம யூனிவர்சிட்டி சொல்கிறதுபடி வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டிங்கன்னா தென்னை நல்லா வருங்க, வாழை போட்டிங்கன்னா நல்லா வரும். இந்த 2 ஊடு பயிர் வச்சிங்கன்னா தான் உள்ள பிரச்சனை இல்லாமல் தென்னை மரத்தையும் கொண்டு வர முடியும், நம்ம ஊடு பயிருடைய எல்லாமே எடுக்க முடியுங்க. மற்ற எதுவுமே பெருசாக ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை. இப்போ கரும்பெல்லாம் போட்டிங்கன்னா அவங்க வந்து சம்டைம்ஸ் வந்து இதை வச்சு கூட தீ வச்சு கூட வெட்டுறாங்க.
முன்னையெல்லாம் இது கரும்பு போட முடியாது. இந்த மரம் இந்த மாதிரி ஆயிட்டாங்க.
இல்லை ஒரு சிலர் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு சொல்கிறேங்கம்மா.
ஆமாம் ஆமாங்க.
ஊடு பயிரை
மிஷின்காரர் கூட அது பழமரம் வச்சுட்டாங்களாட்டுக்குது.
சின்ன கண்ணா இருக்கும்போது அப்படி வச்சோம்னா நம்ம உள்ள என்ன நடக்குன்னே நம்ம இது பண்ண முடியாது.
மேல கட்டிட்டு தான் பெருசானது.
அது வாலாட்டம் வரும்.
இப்ப இதுக்கு வந்துங்க வேற ஏதாச்சும் பூச்சி
கோலை
இந்த பூச்சியெல்லாம் வராதாட்டுக்குதுங்க.
இதை சாப்பிடுற மாதிரி அந்த மாதிரியான மெத்தட்
அதுக்கோசரம் தான் இது
இதுக்கு
ஏதாச்சும்?
வைக்கிறதாட்டுக்குது.
காண்டாமிருக வண்டுக்கு அந்த மாதிரி கிடையாதுங்க சார்.
ஆமாங்க,
சரி.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த
கோல் கோலாக வரும்
ஆமாங்க.
கருந்தலை புழுன்னு ஒன்று இருக்குங்க,
இதை காப்பாத்துறதுக்கு
ம்
அதுக்கு வேணா நம்ம வந்து ரிலீஸ் பண்ணலாம்.
தான் பண்ணுறது.
ஆனால் அது வந்து மினிமம் அதாங்க சார் நம்ம டேமேஜ் இருக்கு, ரொம்ப பெரிய அளவில் நம்ம ஏரியாவில் டேமேஜ் இல்லை.
ம் ம். ஓஹோ,
சென்னிமலை பக்கம்லாம் அது கொஞ்சம் இருந்துச்சுங்க.
சரி சரி.
ஆனால் நீங்கள் மருந்தடிக்கூடாத தோட்டத்தில் களைக்குள்ளையெல்லாம் அடிச்சிங்கன்னா அதுவும் சேர்த்து செத்துரும்.
ம்.
அதுதான் ஆர்கானிக்காக போகிறக்கும் இதுக்கும் இருக்கிற ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி.
அந்த காட்டுல தோட்டத்துல தண்ணி நிற்கும் போது அடிமட்டையெல்லாம் பச்சையா இருக்குது, மேல் குருத்து மட்டும் கரையேன்னு போய் காஞ்சு போய் மை பிடிச்சா அப்படி பிடிச்சிடுது.
சரிங்க அம்மா, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை ஈன்னு சொல்லிட்டு ஒன்று வருங்க. அதுக்கு வந்து மஞ்சள் கலர்ல நம்ம அந்த படுத்த மாதிரிலாம் கவர் மாதிரி கிடைக்குது இல்லைங்களா, அதை வந்து மரத்தை சுற்றி கட்டினீங்கனாலும் ஓகே.
ம்.
இல்லை 2 மரத்தை கட்டிட்டு அதை கிரீஸை அந்த மாதிரி ஏதாவது தடவி விட்டீங்கனாலும் அதில் வந்து ஒட்டிக்குங்க. அது அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
இந்த கொட்டமுத்து இப்போ போடுறாங்க ஒரு சில பக்கம்.
அது மழை வந்து இன்னொன்றுங்க, கொட்டமுத்து மூலமாக கூட இதை கண்ட்ரோல் பண்ணலாம். பட் அதில் என்ன இதுன்னா கொட்டமுத்து போட்டிங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் இருக்கிறதெல்லாம் இன்னுமே வந்துடும். இதில் வந்து ஆண் பூச்சி மட்டும்தான் வரும், இது ஓரளவுக்கு நியர்பை இருக்கிறதா வந்துடும். ஆனால் கொட்டமுத்து போட்டிங்கன்னா இன்னும் பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம காட்டுக்கு வந்துருங்க.
எல்லாமே வந்து
ஐயா, அதுக்கு ஒரு ஆசை தாட்டு.
அந்த ஸ்மெல்லுக்கு வந்து வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று கூட என்ன சொன்னாங்கன்னா, இதுக்குள்ள கொஞ்சம் கரும்பு நம்ம சாறு
வாழை மரத்துக்கு வராதுங்க. வாழை மரம்.
ம்.
இருக்கு இல்லைங்களா, கரும்பு சாறு ஊத்துனீங்கன்னா நல்லா இதாகுங்க, நல்லா வந்து வெளியில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து விழுகும். ஆனால் ஆண் பூச்சி மட்டும்தான் அதில் விழுகும்.
ஐயா.
100 பூச்சி இருக்குன்னா ஒரு 50 பூச்சி கொண்டுடலாம். அப்புறம் பெண் பூச்சி வந்து முட்டையிடுறதெல்லாம் மலட்டு முட்டையா இருக்குங்க ஓரளவுக்கு. அதனால கொஞ்சம் பாப்புலேஷன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிட்டே வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
நான் ஒரு சண்முக நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும். நான் ஏதாவது உங்கள் ஃபீல்டில் பக்கத்தில் பிரச்சனைனா சொல்லுங்கள், நாங்கள் வந்து பார்த்துட்றோங்க. சரிங்களா? இது எல்லாரும் ட்ரை பண்ணி இது பண்ணாதான் பண்ண முடியும். ஆனால் ரெகுலராக மெயின்டைன் பண்ணாதான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம வச்சுட்டு ஒரு 2 மாதம் சரி தென்னம்பிள்ளை தான் வச்சுருக்கோன்ட்டு நம்ம பார்க்காம இருந்தோம் அப்படின்னா நம்ம எப்படி நம்ம தோட்டத்துக்கு வருவாங்க, ஆனால் மருந்து அடிக்க மாட்டோம். கொஞ்சம் பார்க்காத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக வரதான் செய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த கணக்கு இந்த மரத்துக்கு தான் வருதுங்க. பெருசாக இருந்தால் வருதில்ல, இப்படி கணக்கு மரம்
இந்த மாதிரி இருக்கிற மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த வண்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சக்கரை சத்து உள்ள அதிகமாக இருக்குங்க.
அதிகமாக விழுவும்.
அந்த குருத்துல வந்து ரொம்ப பெரிய மரத்தை விட இதில் அதிகமாக இருக்கும்.
உங்காட்டம்
அதனால தான் அதிகமாக நமக்கு வந்து டேமேஜ் வருதுங்க. இன்னொன்றுங்க, மெயினாக ஏதோ ஒரு மரம் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த மரத்தை மட்டும் நம்ம வெட்டி அப்படியே போட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் தான் வண்டுடைய முட்டை எல்லாமே இருக்கும்.
அது எங்கேயும் எல்லாம் தூக்கி வெளியிட்டு தான் கொண்டு போய் போடணுமே.
வெளியில் போட்டிங்கனாலும் வரும், ஒரு 4 கிலோமீட்டர் வரைக்கும் வருங்க.
கொண்டு போய் போட்டாலும் வந்துடுது. அப்புறம்
தீ
தீ வைக்க
தீ வச்ச
வச்சு ஃபுல்லாக அழிச்சிங்கன்னா மட்டும்தாங்க வராமல் இருக்கும். இல்லைன்னா எப்படி பண்ணிங்கனாலும் நம்மளது வந்து திரும்ப
உளுந்தால தீ வச்சிடணும்.
தீ
அதுலேருந்து வரவே தாங்க செய்யும். அதுவே வந்து முட்டையிடுறதுக்கு ஒரு இடத்த நம்ம உருவாக்கி கொடுத்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வருங்க.
என்ன அது அதான் ஏதோ சொன்னாலும் ஓரளவு கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா அதான் ஒரு 4-5 மரம் போகிறதுக்கு ஒன்று ஒன்றா போயிருந்தா கூட ஒரு.
இது பிளாஸ்டிக் பக்கெட் வாங்கி ஓட்டை போட்டுக்கோ.
இல்லை அதுதாங்கம்மா, இந்த ட்ராப் வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு நாங்கள் நினைக்கிறோங்க சார்.
அது இவ்வளோ காசு கொடுத்து வாங்கினது.
அது ஒன்றுங்க சார், வேரில் கட்டுறது ஒன்று.
4 3 ஓட்டை போட்டோம்னா.
வேரில் கட்டுறது ரொம்ப